இதயம் சீரியலில் 7th February எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பாரதி வந்து சாரதா அம்மாக்காக திதி கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஐயர் கூப்பிட்டு வச்சு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஆதி வராரு. ஆதி வந்த உடனே பயங்கரமாக கத்துறாரு. இப்போ யாரை கேட்டு இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் வந்து என்ன கொன்னுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து பாவ மன்னிப்பு மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அந்த வந்த ஐயரையும் பார்த்து திட்டிட்டு வெளில போங்கன்னு சொல்லிடுறாரு. இப்போ பாரதி வந்து கேட்குறாங்க, ஏன் நான் இதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு. நீங்கள் யார் இதெல்லாம் பண்ணுறதுக்கு? வீட்டுக்கு வந்தவங்கள வந்து கண்ணா பின்னான்னு பேசி அனுப்ப வேண்டியது. இப்போ பெத்த புள்ள நான் இருந்தும் அவங்க வந்து என் வீட்டில் இருக்கக்கூடாதா? அவங்க அப்படி என்ன கேட்டுட்டாங்க? ஏன் நீங்கள் வந்து என்னோடய பையனோட குழந்தைய அபார்ஷன் பண்ணேன்னு தானே கேட்டாங்க, பண்ண போனேன்னு தானே கேட்டாங்க. அது ஒரு தப்பாக? ஒரு அம்மாவாக அதை கேட்கக்கூடாதா? அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பேசி அவங்கள வீட்டை விட்டு துரத்திட்டீங்க. பெத்த புள்ள உயிரோடு இருந்தோ தெரு தெருவாக அலையிற வேதனைங்கிறது எவ்வளோ மோசமானதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படி ஒரு வேதனையை கொடுத்து வாழும்போதும் அவங்க நிம்மதியாக இல்லை, செத்தப்புறமும் அவங்க நிம்மதியாக இல்லை. இப்போ இதுக்கு வந்து உட்காந்து திதியெல்லாம் கொடுத்து மன்னிப்பு கேட்குறீங்களா? இதெல்லாம் எதையாவது பண்ணீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்திட்டு போயிடுறாரு. ஸோ இந்த பக்கம் வந்து ஆண்டாள் அழகர் வீட்டை காட்டுறாங்க. பவித்ரா வந்து மறு வீடு முடிச்சுட்டு கிளம்புறா. ஸோ கிளம்பும்போது அவங்க பாட்டி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து சொத்தை எழுதி வைக்க போகிறேன். ஸோ இந்த வீடு வந்து ஆகாஷ்க்கும், அப்புறம் இன்னும் சில சொத்துக்கள் எல்லாம் சொல்லி அதெல்லாம் வந்து அழகருக்கு, இன்னும் சில சொத்தெல்லாம் ஆகாஷ்க்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு உடனே ஆண்டாள் சொல்கிறாங்க, ஓ என்னையும் எங்கள் அப்பாவையும் பிரிக்கிறதுக்காக வழி பண்ணுறீங்களா? இதுக்கெல்லாம் நான் எதுக்குமே ஒத்துக்க மாட்டேன். இந்த வீடு ஆகாஷ்க்கு கொடுத்துட்டா அப்போ நீங்கள்லாம் எங்கே போவீங்க அப்படின்லாம் சொல்லி கத்துறாங்க. அப்படியே அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சிடுறது. ஸோ இப்போ அடுத்த நாள் காலையில் இவங்க கிளம்புறாங்க மறு வீட்டுக்கு. மறு வீடு முடிஞ்சிட்டு பவித்ரா கிளம்புறா. அப்போ திடீர்னு போலீஸ்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து ஆகாஷை அரெஸ்ட் பண்ண வராங்க. அந்த உடனே ஆகாஷை வந்து, இல்லை நான் எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் எதுக்கு என்ன அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை நீங்கள் வந்து ஊரா விட்டு சொத்தெல்லாம் ஓ சொத்துன்னு சொல்லி எடுத்துப்பியா அப்படின்னு சொல்லி போலீஸ் திட்டுறாங்க. உடனே ஆகாஷ், இல்லை எனக்கு தெரியல புரியல அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர் வந்து என்ன சொல்கிற, பேங்க் மேனேஜர் என்ன சொல்கிறாரு, இந்த வீடு வந்து தர்மலிங்கோங்கிறவர் பேரில் இருக்குது, அவர் அந்த வீட்டை காட்டி 25 லட்சம் ரூபாய் எங்கள் பேங்க்லேருந்து கடன் வாங்கியிருக்காரு. இப்போ நீங்கள் வந்து இந்த வீட்டை மாற்றி ரிஜிஸ்டர் பண்ண முடிவு பண்ணியிருக்கீங்க, அதுக்கான முயற்சி எடுத்திருக்கீங்க, அதனால தான் நான் போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ யாருக்குமே ஒன்றுமே புரியல. அப்போ வந்து இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி பார்த்தா தர்மலிங்கம் வந்து கண்ணாத்தாங்கிறவங்கிறவருக்கு வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி டெத் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு இந்த வீட்டை வந்து தன் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இது கேட்ட உடனே பாட்டி வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. கண்ணாத்தாங்கிறது நான் தான், தர்மலிங்கங்கிறது என் புள்ள தான், அப்போ உயிரோடு இருக்கிற எனக்கே வந்து டெத் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு அவன் இந்த மாதிரி பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க. போலீஸ் ஒன்று இவங்களோட ஆதார் கார்டை வாங்கி பார்த்துட்டு, சரி ஓகே அப்போ நான் தர்மலிங்கத்தை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஆண்டாள் வந்து, இல்லை இல்லை இது வீட்டுக்குள்ளே கொஞ்சம் நிறைய பிரச்சனை இருக்குது, இவர் அவங்களோட பையன்தான், ஏதோ கோவத்தில் பண்ணியிருப்பாரு, நாங்கள் வீட்டுக்குள்ளே பேசி தீர்த்துக்கிறோம், அப்படி இல்லை சரியா இல்லைன்னா நானே கொண்டு வந்து எங்கள் அப்பாவை போலீஸ் ஸ்டேஷனில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸ் கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இப்போ பாட்டி ரொம்ப உடஞ்சி போய் அழறாங்க. சரி இப்படி ஒரு பிள்ளையை போய் நான் பெற்றுட்டேனே, உயிரோடு இருக்கிற எனக்கு டெத் சர்டிஃபிகேட் வாங்கி இப்படியா பண்ணுவான் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. தர்மலிங்கம் வராரு.
வந்த உடனே எல்லாரும் வந்து கத்துறாங்க, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏண்டா உயிரோடு இருக்கிற எனக்கு டெத் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தாடா இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே ஆமாம், அப்போது இவ ஆண்டாள் கல்யாணம் ஆகி வந்தபோது சொத்தெல்லாம் அவங்க வந்து அழகருக்கு எழுதி வைக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அந்த கோவத்தில் தான் பண்ணேன், கோவத்தில் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு தெரியும்ல அப்படின்லாம் சொல்லி தான் செஞ்ச தப்பை நியாயப்படுத்த பார்க்குறாரு. ஆண்டாள் இப்பயும் ஒன்றும் சொல்ல, பவித்ரா மட்டும் கோவத்தில் திட்டுறா. அப்புறம் உடனே அக்கா பாட்டி சொல்லிடுறாங்க, இப்படி ஒரு வேலையை செஞ்ச நீ இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்கவும் மாட்டேன், உன் முகத்தில் முழிக்கவும் மாட்டேன், நான் செத்தாலும் நீ வராத, என் அழகன் பேரை வந்து எனக்கு கொல்லி போட்டுப்பான், இனிமேல் உன் முகத்துலேயே நான் முழிக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போயிடுறாங்க. ஸோ இப்போ இந்த பக்கம் ஆதி வீட்டில் வந்து நைட் ஆகிடுது, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஆதி சாப்பிடாம கொள்ளாமல் பெட்டில் படுத்துட்டு இருக்காரு. பாரதியும் தமிழும் வராங்க. தமிழ் பெட்டில் படுக்க போகிறா. தமிழ் ஒன்றே தடுத்துட்டு தமிழை வந்து பாரதி தடுத்துடுறாங்க. தடுத்துட்டு வா கீழே படுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கீழே படுத்துக்கிறாங்க. அப்போ நல்லா தூங்கிட்டு இருக்கிற ஆதிக்கு ஒரு கனவு. அந்த கனவுல வந்து பாரதி முத முதல்ல பார்த்தது, இவங்க ஆஃபீஸில் சந்திச்சிட்டது, அவர் காஃபி கொடுத்தது, அப்படியே பாரதியோட எல்லா நினைவுகளும் வந்து வந்து போகிறது. அப்போ கூடவே ஆதி அப்படின்னு அவங்க அம்மா குரலும் கேட்ட உடனே இவங்க அப்படியே அவர் அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு அம்மா அப்படின்னு சொல்லி எழுந்துன்றாரு. எழுந்த உடனே ஆதிக்கிட்ட வந்து பாரதியும் தமிழும் வராங்க. அப்பா என்னப்பா ஆச்சு என்னப்பா ஆச்சுன்னு தமிழ் கேட்குறா. வராதிங்க, பக்கத்தில் வராத தமிழ் அப்படின்னு சொல்லிடுறாரு. பாரதி தொட வராங்க. தொடாதீங்க, என்ன பேசாமல் போங்க, ரெண்டு பேரும் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி ஒரே இவர் அப்படியே செவுத்தோடு ஒட்டிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வெளியில் பிடிச்சி கதவை தள்ளி வெளில தள்ளி கதவை சாத்திடுறாரு. இது வந்து அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுறாரு, நேராக ஒரு டாக்டரை போய் ஆதி பார்க்குறாரு. ஆதி பார்த்துட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து பாரதியோட நினைவுகளே வரக்கூடாது, அதை அழிக்கிறதுக்கு ஃபாரினில் ஒரு டெக்னாலஜி இருக்குன்னு எனக்கு தெரியும், அந்த மாதிரி எனக்கு ஒரு ஆப்ரேஷன் நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட சொல்கிறாரு. டாக்டர்கிட்ட எல்லா கதையும் சொல்கிறாரு. என் ஒய்ஃப் தான் எங்கள் அம்மாவோட சாவுக்கு காரணம் அப்படின்னு உடனே டாக்டரும் சொல்கிறாரு, இதெல்லாம் எல்லா குடும்பத்துலேயும் நடக்கிறது தான், அதுக்காக போனவங்களை நினச்சிக்கிட்டு இப்படி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாரு. பட் ஆதி கேட்க மாட்டேங்கிறாரு. எனக்கு வந்து பாரதியோட நினைவுகள் கம்ப்ளீட்டாக போயிடணும், அப்படி போயிடுதுன்னா உங்களுக்கு பாரதியை பார்த்தாலே யாருன்னு தெரியாது, பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், எனக்கு பாரதி தமிழ் யாருன்னே தெரியக்கூடாது, அதுக்கு தான் இதை நான் பண்ணவே சொல்கிறேன், இது நான் எனக்காக மட்டும் கேட்கல, என் ஒய்ஃப் என் குழந்தைங்களோட நன்மைக்காக தான் நான் கேட்குறேன் டாக்டர், ப்ளீஸ் எனக்கு இந்த ஆப்ரேஷனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் உடனே ஏதோ நெட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு லண்டனில் ஒரு ஃபேமஸ் டாக்டர் இருக்கார், நான் அவர்கிட்ட பேசிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு சரியான ஒரு கோணத்தில் போகுதானே எங்களுக்கு நமக்கு தெரியல. இப்போ எதுக்கு இந்த ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வராங்கன்னு புரியல. ஸோ இப்போ ஆதி வந்து பாரதியோட நினைவுகளெல்லாம் அழிச்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரியல. ஸோ இது வந்து இப்போது ஆண்டாள் வந்து பாரதி வீட்டுக்கு வராங்க. பாரதி வீட்டுக்கு வந்தபோது பாரதியும் தமிழும் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காங்க. அப்போ உடனே ஆண்டாள் என்னாச்சு அப்படின்னு கேட்ட உடனே பாரதி வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ உடனே பாரதி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏதோ தப்பாக நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது, ஆதி வந்து முன்ன மாதிரி இல்லை, அவர் மனசுக்குள்ளே என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. உடனே ஆண்டாள் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீ எதுக்கும் கவலைப்படாத, எதுவும் நடக்காது கெட்டதா, நான் எதுவாக இருந்தாலும் நான் உன் கூட இருக்கேன், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அடுத்தது இவங்க வீட்டில் வந்து அழகரை காட்டுறாங்க. அழகரை வந்து தர்மலிங்கத்தோட ஃபோட்டோ ஊற்று ஊற்று பார்த்துட்டு உடனே அந்த ஃபோட்டோவை எடுத்து தன்னோட ஃபோட்டோவை அங்கே மாட்டிட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. அதோட இந்த எபிசோட முடியுது.
ஸோ ட்விஸ்ட் கொடுக்குறோங்கிற பேரில் இப்போ ஆதி பாரதியை கம்ப்ளீட்டாக பிரிக்கிற மாதிரி ஏதோ ஒரு பிளாட் ட்விஸ்ட் வைக்கிறாங்க. பட் இங்கே வந்து வாசு இதயத்தில் இருக்கிற வரைக்கும் ஆதியும் பாரதியும் பிரிக்க மாட்டாங்கன்னு தான் நம்ம நம்பிட்டு இருக்கோம். பார்ப்போம் இனிமேல் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க கதையன்ட்டு. idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.